ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தீய சக்தியை விரட்டி அடிக்கக்கூடிய ருத்ராட்சத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றி அடைகிறதில்ல, தடைகளுக்கு மேல் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது. வாழ்வா சாவா என்ற போராட்டத்தில் தத்தளித்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி கூறக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு தீய சக்திகளின் ஆதிக்கம் என்பது வந்து இருக்கதான் செய்கிறதா. அது கண் திருஷ்டியாக இருக்கலாம், அல்லது வந்து ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு, எந்தவித தீய சக்தியாக இருக்கலாம். அதாவது அப்படிப்பட்ட தீய சக்திகளை வந்து விரட்டி அடிப்பதற்கு ஒன்பது ஒன்பது நாள் தான் வந்து சிவ அம்சம் பொருந்திய ருத்ராட்சத்தை வழிபாடு செய்தால் போதும். அந்த வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அழிக்கும் கடவுளாக கருதப்படுபவர் தான் சிவபெருமான் என்று எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சிவபெருமானின் அம்சம் பொருந்திய ஒன்றாக இருக்கிறது தான் ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தை நாம முழு மனதோடு சிவபெருமானாகவே வந்து கருதி வழிபாடு செய்தோம்னு சொன்னா நம்மளிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் அது வந்து அழிக்கும். அதுவும் வீட்டில் வைத்து இந்த முறையில வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி ஓடும் என்றே கூறலாம். ருத்ராட்சம் நேர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. பலரும் தங்களுடைய கழுத்துல ஐந்து முக ருத்ராட்சத்தை வந்து அணிந்திருப்பதை நாம் எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த ருத்ராட்சம் என்பது பல வகைகள்ல வந்து கிடைக்கும். ஒரு முக ருத்ராட்சம், இரண்டு முக ருத்ராட்சம் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். ஒவ்வொரு ருத்ராட்சத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து இருக்கிறது. இந்த ருத்ராட்சங்கள்ல ஏழு முக ருத்ராட்சத்தை சாபம் நீக்கி வாங்கி கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை பிரதோஷ நாளில் தான் தொடங்கணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாபம் நீங்கப்பட்ட ஏழு முக ருத்ராட்சத்தை வாங்கி வந்து பூஜை அறையில வைத்துட்டு பிரதோஷ நாளில் வந்து பிரதோஷமான நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள வந்து இந்த ஏழு முக ருத்ராட்சத்திற்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை நன்றாக பிழிந்து அதன் சாற்றை வைத்து அபிஷேகம் செய்யணும். பிறகு கைப்புற தீபா தூப ஆராதனைகள் காட்டிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் விலகணும்னு சொல்லி சிவபெருமான அப்படியே நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளணும். பிறகு சாதாரண தண்ணீரில் வந்து கழுவி சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிரதோஷ நாள் ஆரம்பித்த தினம் வந்து தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் பிரதோஷ நேரமான நான்கு அறையில இருந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்குள்ள எலுமிச்சம்பழ சாற்றில் அபிஷேகம் செய்யணும். பிரதோஷ நேரத்தில் அபிஷேகம் செய்ய இயலாது என்று நினைச்சீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து உங்களுடைய வசதிக்கேற்ப வந்து இந்த அபிஷேக வழிபாட்டை செய்யலாம். முடிந்த அளவிற்கு பிரதோஷ நேரத்தை பயன்படுத்தும் பொழுது அதில் அபரிவிதமான சக்தி வந்து இருக்கிறதா. ஒன்பது நாட்கள் நிறைவடையும் பொழுது வீட்டில் வந்து இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகி ஒரு நல்ல மாற்றத்தை வந்து உணர்வீங்க. சிவபெருமானின் அம்சமாக கருதக்கூடிய இந்த ருத்ராட்சத்தை இந்த முறையில் நீங்கள் முழு மனத்தோடும் சிவபெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து பாடப்படுத்தக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் அது விலகி ஓடும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.